எனது சமையலறைக்கு நல்வரவு.
Hello friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வெஜிடபிள் பிரியாணி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? வாங்க கிச்சனுக்கு போகலாம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பு கொளுத்திட்டு அதுக்கு தேவையான பாத்திரத்தை வச்சிடலாம். பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாத்திரம் நல்லா சூடாகிடுச்சு. இப் எண்ணெயை சேர்த்துக்கலாம். நம்ம வெஜ்ஜு பிரியாணி இன்றைக்கி ஒரு கிலோ பண்ண போகிறோம். அதுக்கு இரநூத்தம்பது எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனாசி, மல்தானி முக்கு இதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு அது கூட ரெண்டு பிரியாணி இலை இதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு, இது ரொம்ப இதுவாகணும்னு தேவையில்லை, ஏன்னா அது வெங்காயம் வதங்கும் போதே இது வதங்கி போயிடும். வெங்காயம் போட்டுரும். நான் நானூறு எம்எல் கிராம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ பிரியாணிக்கு நானூறு கிராம் வெங்காயம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அப்படியே விட்டுருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அப்படியே ப்ரௌன் ஆகி போச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு வெட்டி வச்சுட்டு காயை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணிக்கு காலிஃப்ளவர், பீன்ஸு, கேரட்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா பச்சை பட்டாணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். எனக்கு பச்சை பட்டாணி கிடைக்கல இன்றைக்கி, அதனால் நான் சேர்க்கல. பச்சை பட்டாணியும் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்கும். எல்லா காயும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா வதக்கணும். அந்த காயில் இருக்க பச்சை வாசனைலாம் போகட்டும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க.
இந்த டைமில் நம்ம டபுள் பீன்ஸு சேர்த்துக்கலாம். இது பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணியில் போட்டால் நல்லாயிருக்கும் டபுள் பீன்ஸ். இதையும் இந்த காய் கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா வச்சுங்க. இது முதல் நாள் நைட்டு ஊற வச்சுருங்க. நீங்கள் காலைல செய்கிற மாதிரி இருந்தால் முதல் நாள் நைட்டு ஊற வச்சுருங்க, இல்லாட்டி சீக்கிரம் வேகாது. வேக வச்சு போட்டிங்கன்னா சாப்பாடு கூட நல்லா வெந்துடும். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஆவியில் அப்படியே வேக விடுவோம். காய் ஓரளவுக்கு ந வதங்கியிருக்கு. அந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த காயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரையும் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போட்டோம். இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம காயும் ஓரளவுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வதங்கி போச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தயிர் தயிர் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுப்போம். மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும்னா. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது பாருங்கள், நம்ம போட்ட மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தயிர் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்துட்டு கலரி விட்டுட்டு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ தண்ணி. தண்ணி சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு இதை அப்படியே மூடி போட்டு விட்ருங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜிலே நீங்கள் உப்பு காரம் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் உப்பு காரம் சேர்க்க முடியாது. அதனால் இப்பயே அரிசி போட்டு கலரி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துருங்க. அரிசி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா கலரி விட்டுக்கணும். ரொம்ப இதுவாக கலரிடாதீங்க, அரிசி உடஞ்சி போயிடும். பார்த்தீங்களா, அரிசி வந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி லைட்டாக கலரி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசி நல்லா வெந்துடுச்சு. எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் அரிசி வெந்தால் போதும். பார்த்தீங்கன்னா அரிசியும் தண்ணியும் ஒரே மட்டத்துக்கு வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் நம்ம டம் போட்டுடலாம். அரிசியும் தண்ணியும் ஒரே அளவில் இருக்கணும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்ற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுட்டு சுடு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி நம்மளுக்கு செட் ஆகிடுச்சு. தண்ணியும் அரிசி ஒரே அளவுக்கு வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி மேலே தூவிட்டு டம் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிட்டு பக்கத்தில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கு பார்த்தீங்களா, அது சூடாகிட்டு இருக்குது. இதை தூக்கி அப்படியே அந்த தோசைக்கல் மேலே வச்சுட்டு மேலே ஒரு வெயிட் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டம்முக்கு வச்சுட்டோம் பாத்திரத்தை. கீழே ஒரு தோசைக்கல்ல ஃபுல் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளே ஃப்ளேம் கம் பண்ணிவிடுங்க. மேலே ஒரு வெயிட்டை வச்சு விட்ருங்க. இது அப்படியே டம் ஆகட்டும், ஒரு முப்பது நிமிஷம் டம் ஆகட்டும்.
இப்போ நம்மளோட வெஜ் பிரியாணி டம் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நான் தெரியும் டம்மு நல்லா வந்துச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி சாதத்தை தள்ளி பார்த்தீங்கன்னா அடியில் தண்ணியே இருக்காது, எல்லாம் நீட்டாக இருக்கும். தண்ணி இல்லைன்னா டம்மு நல்லபடியாக ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் டம் ஃபுல்லாக உடச்சிடுங்க. பார்த்திங்கன்னா அரிசி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அப்படின்னா நம்மளுக்கு பிரியாணி நல்லபடியாக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீட்டில் இதை செஞ்சு பார்த்துட்டா கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.